ஹே காய்ஸ், நான் தான் உங்கள் கௌஷிக். இன்னைக்கு நம்ம எதுக்கு இங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கேரளாலேயே இப்போ உலுக்கிக்கிட்டு ஒரு சம்பவத்தை பற்றி தான் பார்க்க போறோம். அதுவும் ஒரு கொலை ரெண்டு கொலை இல்லை, அஞ்சு கொலை ஒரே நாளில் ஒருத்தன் பண்ணியிருக்கான். அதனோட ஃபுல் வீடியோ தான் இந்த இந்த இதில் வரப்போகுது. யாரு என்ன எங்கே நடந்ததுன்றதை ஃபுல்லாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். கேரளாவில் திருவனந்தபுரத்தை சேர்ந்தவன் தான் இருபத்தி மூணு வயசான அஃப்ரான். தம்பி அம்மா அப்பான்ற ஒரு ரொட்டீனான லைஃப்பை சந்தோஷமாக தான் மூவ் ஆகிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட அவன் இருபத்தி மூணு வயசும் சந்தோஷமா தான் இருந்திருக்கான். அஃப்ரான் பிப்ரவரி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வழக்கம் போல அவங்க அம்மா கூட பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்க அம்மாவுக்கும் அஃப்ரானுக்கும் ஒரு பேச்சுவார்த்தையில ஒரு தகராறு ஏற்பட்டிருக்கு. அந்த தகராறப்போ அஃப்ரான் ஒரு கோபமுற்று தன்னோட பெத்த தாயின்னு கூட பார்க்காம ரொம்ப பயங்கரமா தன்னோட தாயை தாக்கியிருக்கான். இதுல படுகாயம் அடைஞ்ச அவங்க அம்மா அங்கேயே சம்பவ இடத்துலயே மயக்கம் போட்டு விழுந்தாங்க. அங்க இருந்து அஃப்ரான் நேரா தன்னோட பாட்டி வீட்டுக்கு போனான். கோபம் இன்னமும் அஃப்ரானுக்கு அடங்கலை. டைரக்டா அவங்க பாட்டி வீட்டுக்கு இருபத்தாறு கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற அவங்க பாட்டி வீட்டுக்கு போய் சேர்ந்தான். அவங்க பாட்டியை பார்த்துட்டு தன்னோட பண தேவைக்காக அவங்க பாட்டி கிட்ட பணம் கேட்டான். ஆனா அவங்க பாட்டி கிட்ட பணம் இல்லை. அதுக்கு அஃப்ரான் இன்னமும் கோபமாகி உங்களோட செயினை எனக்கு தாங்கன்னு கேட்டான். அதுக்கு அவங்க பாட்டி ரொம்பவே மனம் உடைஞ்சு, இந்த செயின் நான் செத்ததுக்கு அப்புறம் என்னோட சாவுக்காக யூஸ் ஆகுன்றதுக்காக வச்சிருக்கேன்ப்பா, இந்த செயினை என்னால் உனக்கு தர முடியாதுன்னு சொன்னாங்க. ரொம்பவே கோபமுற்ற அஃப்ரான் தன்னோட பாட்டின்னு கூட பார்க்காம அந்த செயினுக்காக தன்னோட பாட்டியை கொடூரமான முறையில தாக்கி அந்த பாட்டி சம்பவ இடத்துல உயிரிழந்தாங்க. அங்கிருந்து தன்னோட பாட்டி உயிரிழந்துட்டாங்களான்னு கன்ஃபார்ம் செஞ்ச அஃப்ரான் நேரடியா பைக் எடுத்துட்டு போற வழியில அந்த பாட்டியோட செயினையும் வச்சு பணமா மாத்திட்டான். அது மட்டும் அங்கிருந்து நிக்கல அஃப்ரானோட கொலை வெறி. நேரா ஸ்ட்ரெயிட்டா அவங்க பெரியம்மா பெரியப்பா வீட்டுக்கு போகணும். அங்க பார்த்தா அவங்க பெரியம்மா பெரியப்பா அஃப்ரானை நல்லபடியாக தான் welcome பண்ணாங்க. அங்கிருந்து அஃப்ரான் மீண்டும் தன்னோட பண தேவைக்காக அவங்க பெரியம்மா பெரியப்பா கிட்ட காசு கேட்டான். ஆனா அவங்க பெரியம்மா பெரியப்பாவும் அஃப்ரானோட நிலைமையை தெரிஞ்சுக்கிட்டு பணம் இல்லைன்னு சொன்னாங்க. ரொம்பவே கோபமான அஃப்ரான் தன்னோட கொலவெறி அடங்காம தன்னோட பெரியம்மா பெரியப்பாவையும் கொடூரமான முறையில தாக்கி அங்கேயே சம்பவ இடத்துலயே ரெண்டு பேரும் உயிரிழந்தாங்க. இது மட்டும் இல்லாம அஃப்ரான் கிட்டத்தட்ட இப்போ ஒரு நாலு கொலை பண்ணிட்டான். அதோட நிக்கல அஃப்ரான், நேரடியா தன்னோட வீட்டுக்கு ரிட்டர்ன் ஆனான். ரிட்டர்ன் ஆன அஃப்ரான் தன்னோட நீண்ட நாள் காதலிய ஃபோன் செஞ்சு தொடர்பு கொண்டு என்னை வந்து சந்திக்குமாறு கேட்டுக்கிட்டான். அவங்க காதலியும் சந்தோஷமா அஃப்ரானை சந்திக்க வந்தாங்க. அஃப்ரானோட வீட்டுக்கு வந்த காதலிய அங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது அஃப்ரான் மீண்டும் தன்னோட காதலி கூடயும் தகராறுல ஈடுபட்டு தன்னோட நீண்ட நாள் காதலின்னு கூட பார்க்காம ரொம்ப கொடூரமான முறையில ஈவு இரக்கம் இல்லாம கொலை செஞ்சான்.
கொலை செஞ்சவன் சும்மா அதோட மட்டும் நிக்கல. அவன் மது போதையில சரக்கு சரக்கும் கையுமா தான் அன்னைக்கு இருந்திருக்கான். வீட்டுக்கு சரக்கை வாங்கிட்டு வந்து சரக்குல பாதி ஊத்தி குடிச்சிட்டு இருக்கும்போதே ஸ்கூல் விட்டு திரும்பின அவங்க தம்பி கிட்ட தனக்கிட்ட இருந்த காசுல தனக்கு சாப்பாடு வாங்கிட்டு வர மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கான். அஃப்ரானோட தம்பியும் அண்ணன் சந்தோஷமா இருக்கான், கா சாப்பாடு வாங்கிட்டு வரணும் அண்ணனுக்காக சொல்லிட்டு சந்தோஷமா சாப்பாடு வாங்கிட்டு வந்திருக்கான். சாப்பாடு வாங்கிட்டு வந்த தம்பிய தம்பின்னு கூட பாராம, ஸ்கூல் பையன் கூட, ஒரு சிறு பாலகன் கூட பார்க்காம அந்த பையனை கொடூரமான முறையில அங்கேயே தாக்கி உயிரிழக்க வச்சிருக்கான். அஃப்ரான் அப்பயும் நிக்கல. கிட்டத்தட்ட ஆறு பேரை இப்ப கொலை செஞ்சுட்டான் அஃப்ரான். தன்னோட தான் கிட்ட இருந்த மீதி இருந்த சரக்குல தான் மறைச்சு வச்சிருந்த எலி மருந்தை எடுத்து அந்த சரக்குல கலந்து குடிச்சிட்டு மயங்கிய நிலையில திருவனந்தபுரம் போலீஸ் ஸ்டேஷன்ல மாலை ஆறு முப்பது மணி போல போய் சரண்டர் ஆயிருக்கான். திருவனந்தபுரம் போலீசார் அஃப்ரானை கூப்பிட்டு விசாரிக்கும் போது, எதுக்கு தம்பி இங்க வந்தேன்னு விசாரிக்கும் போது, நான் கொலை பண்ணிட்டேன், அதுக்காக சரண்டராக வந்திருக்கேன்னு சொன்னான். திருவனந்தபுரம் போலீஸ்காரங்களும் இது ஒரு கொலையா இருக்கும்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. அஃப்ரான் சொன்ன டீட்டெயிலை கேட்டு திருவனந்தபுரம் போலீஸ்காரங்களே அந்த சுற்று வட்டாரத்துல இருக்கிற எல்லாருமே கிட்டத்தட்ட அரண்டு போனாங்க. இவன் சொன்ன டீட்டெயிலை கேட்டு. அஃப்ரான் சொன்ன டீட்டெயிலை வச்சு அவங்க எல்லா இடத்துலையும் சோதனை செஞ்சாங்க. அவங்களுக்கு கிடைச்சது எல்லாமே பிரேதங்கள் மட்டும்தான். ஆனா ஏதோ லக்கிலி அவங்க அம்மா உயிரோட இருந்திருக்காங்க. அவங்க அம்மாவை கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்காங்க. அவங்க அம்மா சொன்ன தகவலின்படி அவங்க வீட்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் இல்ல, கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் கடன்ல இருந்திருக்காங்க. அந்த அறுபத்தஞ்சு லட்சம் கடனும் அஃப்ரானோட தலைமையில வந்து விழுந்திருக்கு. அஃப்ரானோட அப்பா கல்ஃப் கண்ட்ரில நல்லா தான் சம்பாதிச்சிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு அந்த அறுபத்தஞ்சு லட்சம் கடனை அடைக்கிறதுக்கு போதுமான பணம் அவங்க கிட்ட இல்லை. அவங்க பாட்டி கிட்ட இருந்து பறிச்ச செயினை கூட அஃப்ரான் வித்து ஒரு கடன்காரனுக்கு கடனை தான் அடைச்சிருக்கான். இந்த கடன் சுமையை தாங்க முடியாம ரொம்பவே கோபமான மனநிலை உடைந்த நிலையில இருந்த அஃப்ரான் கிட்டத்தட்ட அஞ்சு பேரை கொலை செஞ்சு இப்ப ஜெயில இருக்கான். இந்த கேஸ்ல இதுதான் முதற்கட்ட விசாரணை தகவலா வந்திருக்கு. உங்களுக்கு இந்த கேஸை பத்தி ஃபுல் டீட்டெயில் வேற நான் பார்ட் டூ வீடியோ போடுறேன் கண்டிப்பா. இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸை பார்க்க Kowshik Thoughts-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye guys.